இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, சஷ்டி விரதத்தை கடைபிடிக்க வேண்டிய விதிமுறைகள் யாவை, அதற்குரிய வழிமுறைகள் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். சஷ்டி விரதம்னு சொன்னாலே இரண்டு விதமாக பார்க்கப்படுகிறது. ஒன்று அந்த கந்த சஷ்டி நேரத்தில் வர்றது இல்லையா, அந்த சூரசம்ஹாரம் பீரியட்ல வரக்கூடிய அந்த 6 நாட்கள், தீபாவளி அமாவாசையை தொடர்ந்து வரக்கூடிய 6 நாட்களும் தொடர்ந்து விரதம் இருக்கக்கூடியதையும் சஷ்டி விரதம் என்று சொல்வார்கள். இது போக பிரதி மாதந்தோறும் வரக்கூடிய வளர்பிறை சஷ்டி நாட்களிலும் தேய்பிறை சஷ்டி நாட்களிலுமே விரதம் இருப்பவர்கள் இருப்பார்கள். இந்த மாதந்தோறும் வரக்கூடிய இந்த சஷ்டி விரதத்தினை மேற்கொள்வது எப்படி அப்படிங்கிறத தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். அதாவது இந்த sashti viratham என்று சொன்னாலே இதையும் இரண்டு வகையாக பார்க்கிறோம். ஒன்று வளர்பிறை காலத்திலே வரக்கூடிய sashti viratham, மற்றொன்று தேய்பிறை காலத்திலே வரக்கூடிய sashti viratham. இந்த விரதம் என்பதே ஏதோ ஒரு பலனை எதிர்பார்த்து இருக்கக்கூடியதுதான். பொதுவாக sashti viratham அப்படின்னு சொன்னா இது எதற்காக மேற்கொள்வார்கள் அப்படின்னு சொன்னா, சட்டியில இருந்து அகப்பையில வரும் சொல்றா இல்லையா, அதாவது பிள்ளை பேரு வேண்டி, குழந்தை பாக்கியம் வேண்டி இந்த சஷ்டியிலே விரதம் இருந்தால் அகத்திலே இருக்கக்கூடிய அந்த கருப்பைக்குள்ளாக குழந்தை வரும் என்பதைத்தான் சஷ்டியில இருந்தா அகப்பையில வரும் அப்படிங்கிற மாதிரி, சட்டியில இருந்தா தானே அகப்பையில வரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பழமொழியை சொல்லி இருப்பார்கள். பிள்ளை பேரினை வேண்டி விரதம் இருப்பவர்கள் வளர்பிறை சஷ்டி நாட்களிலே விரதம் இருக்க வேண்டும். இது போக நமக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொன்னா, க்ஷத்ரு ரோக ருணஸ்தானம் என்று ஜாதகத்திலே ஆறாம் பாவத்தினை குறிப்பிடுவார்கள். இந்த ஆறாம் பாவத்திலே ஏதேனும் ஒரு அசுப கிரகம் இருக்கிறது, ஆறாம் பாவத்திலே ஒரு செவ்வாயானவர் நீச்ச பலத்தோடு இருக்கிறார்னு சொன்னா கண்டிப்பாக இவர்கள் சஷ்டி விரதத்தினை மேற்கொள்ள வேண்டும். ஏன்னு சொன்னா எங்க போனாலும் இவர்களால் ஒரு பிரச்சனைங்கிறது இருந்துட்டே இருக்கும். இவர்கள் அந்த பிரச்சனையை எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். ஒரு பிரயாணம் அப்படின்னு செய்யும் பொழுது கூட, ஒரு பயணத்தின் பொழுது ஒரு பஸ்ஸில் போனா கூட யாரோ ஒருத்தன் மேலே இடிச்சிட்டான்னு சொல்லி அவன்கிட்ட போய் சண்டை போட்டு இருப்போம். ஒரு ட்ரெயின்ல போகும்போது கூட ஏன் தொண தொணன்னு பேசிக்கிட்டே இருக்கீங்க, என்னால் தூங்க முடியலன்னு சொல்லி அவர்களிடத்திலே ஒரு சண்டை போட்டு கொண்டிருப்பார்கள். இப்படி எங்க போனாலும் ஒரு பிரச்சனைங்கிறது வந்துட்டு இருக்கு இல்லையா? இது போன்ற பிரச்சனைகள் இவர்களை நோக்கி வராமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கும் sashti viratham என்பது முக்கியமாக பார்க்கப்படுகிறது. இந்த க்ஷத்ரு எதிரிகளால் உண்டாகக்கூடிய பிரச்சனை, ஒரு கோர்ட்டு கேஸு அப்படின்னு இருக்குன்னு சொன்னா அது விரைவிலே தீர வேண்டும் என்று சொன்னால் அதற்கு தேய்பிறை சஷ்டி நாட்களிலே விரதம் இருக்க வேண்டும் சொல்றா. இந்த தேய்பிறை சஷ்டி நாட்களிலே விரதம் இருந்து சுப்பிரமணிய சுவாமியை வழிபடும் பொழுது பிரச்சனைகள் தேய்ந்து போகிறது அப்படின்னு சொல்றா. ஒருத்தர் கடன் பிரச்சனையால் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் கடன் பிரச்சனையே ரெண்டு விதமா பிரிக்கலாம் தெரியுமா? அதாவது ஒரு சில பேர் கடன் கொடுத்திருப்பா, அந்த கடனானது திரும்ப வராமல் இழுத்து கொண்டே இருக்கும். இப்படி இருப்பவர்கள் ஒரு செக்ஷன். ஒரு சில பேர் கடன் வாங்கி இருப்பா, அந்த கடனை திருப்ப செலுத்த முடியாமல் இவர்கள் சிரமப்பட்டு கொண்டிருப்பார்கள். இப்படியும் இருக்கும் இல்லையா? இந்த மாதிரி கடன் வாங்கியவர்கள் தங்களுடைய கடன் சீக்கிரமாக தீர வேண்டும் என்று சொன்னால், அந்த பிரச்சனை தேய்ந்து போக வேண்டும் என்று சொன்னால் அதற்கு தேய்பிறை சஷ்டியிலே விரதம் இருக்க வேண்டும். அதே நேரத்திலே கடனை கொடுத்துட்டு வசூல் பண்ண முடியாம கஷ்டப்படுறா இல்லையா, போய் கேட்டா இன்னைக்கு தரேன் நாளைக்கு தரேன்னு சொல்லிட்டே இருக்கா இல்லையா, இவர்கள் எல்லோரும் வளர்பிறை சஷ்டி நாளிலே விரதம் இருக்க வேண்டும் சொல்றா. அப்பதான் இவர்களுக்கு வர வேண்டிய அந்த பண வரவானது வந்து கொண்டிருக்கும் அப்படின்னு சொல்றார். அதே போல ஒரு சொத்து பிரச்சனையின் காரணமாக ஒரு வழக்குன போட்டிருக்கா, அந்த வழக்கிலே அந்த சொத்து பிரச்சனை தீராமல் சென்று கொண்டே இருக்கிறது அப்படின்னு சொன்னா, பிரச்சனை தீர வேண்டும் என்று சொன்னால் அதற்கு தேய்பிறை சஷ்டியிலும், அந்த பிரச்சனை தீர்ந்து அதன் மூலமாக நமக்கு ஏதேனும் வருமானம் வரவேண்டி இருக்கிறது சொன்னால் அதற்கு வளர்பிறை சஷ்டி நாட்களிலும் விரதம் இருக்க வேண்டும் சொல்றா. இது போக உடம்பிலே நோய் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, ரோகஸ்தானம்னு சொல்றோம். உடம்பிலே நோய்வாய்ப்பட்டிருப்பவர்கள் அந்த நோய் தீர வேண்டும் என்று சொன்னால் அதற்கு தேய்பிறை சஷ்டி நாட்களிலே விரதத்தினை மேற்கொள்ள வேண்டும். சரி சார், அந்த விரதத்தினை நான் எப்படி மேற்கொள்வதுன்னு சொன்னா, அந்த சஷ்டி நாளிலே அதிகாலை பொழுதிலே எழுந்திருத்து ஸ்நானத்தை பண்ணிட்டு நேரா பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சுப்பிரமணிய சுவாமி ஆலயத்திற்கு சென்று விட வேண்டியது. அந்த ஆலயத்திலே சென்று கொஞ்ச நேரம் அமர்ந்திருந்து அங்கே நடக்கக்கூடிய பூஜைகளிலே கலந்து கொண்டு மனம் லயித்து என்னுடைய பிரச்சனையானது தீர வேண்டும் என்கின்ற பிரார்த்தனையை முன்வைத்து விட்டு வீட்டிற்கு திரும்பி வர வேண்டும். வீட்டிலே வந்து உட்காண்டு ஒரு kanda sashti kavasam பாராயணம் பண்ணலாம், ஒரு சுப்பிரமணிய புஜங்கம் என்பதை பாராயணம் செய்யலாம். அல்லது வீட்டிலேயே ஒரு வெள்ளி வேலை வாங்கி வைத்துக்கொண்டு அந்த வேலிற்கு லேசாக கொஞ்சமா ஒரு பால் அபிஷேகத்தை பண்ணிட்டு மறுபடியும் பன்னீர் அபிஷேகத்தை பண்ணிட்டு கொஞ்சம் தீர்த்தத்தை விட்டுட்டு சந்தனம் குங்குமம் வச்சு அந்த வேலையே வழிபடலாம். வேல்மாறல் என்கின்ற ஒரு அதி அற்புதமான பாடல் என்பது உண்டு, அதனை உட்காண்டு பாராயணம் பண்ணலாம். இப்படி சுப்பிரமணிய சுவாமியினுடைய நினைவாகவே இருந்து அந்த நாள் பொழுதினை கழிக்க வேண்டும். பசிக்கிறது அப்படின்னு சொல்லும் பொழுது பால் பழம் மட்டும் அருந்தி வரலாம் அப்படின்னு சொல்றா. பால் பழத்தை அருந்தலாம். இது போக அங்க நெய்வேத்தியம், சுவாமிக்கு நெய்வேத்தியமாக பாலிலே வெல்லம் கலந்தோ அல்லது பாலிலே தேனை கலந்தோ கூட நைவேத்தியம் பண்ணலாம். வேற ஏதாவது கொஞ்சம் ஸ்பெஷலா நைவேத்தியம் பண்ணணும்னு நினைச்சோம்னா தேனோடு தினை மாவினை கலந்து அங்கே நைவேத்தியம் செய்யலாம். சுப்பிரமணிய சுவாமிக்கு மிகவும் பிரியமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்றா. அதனை நைவேத்தியம் செய்துவிட்டு கூட அருகில் இருக்கக்கூடியவர்களுக்கு அதனை விநியோகம் செய்துவிட்டு தாங்களும் அந்த பிரசாதத்தினை உட்கொண்டு வர வேண்டியது. ஒரு சில பேர் கடுமையான விரதத்தினை மேற்கொள்வார்கள். அவர்கள் பார்த்தோம்னா ஒரே ஒரு மிளகு இருக்கு இல்லையா, அந்த மிளகினை மட்டும் சாப்பிட்டு விட்டு விரதம் இருக்கவர்களும் இருப்பார்கள். அதெல்லாமே நம்முடைய உடல்நிலையை பொறுத்தது. இங்க வந்து நிர்ஜலமா விரதம் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. பசிக்குதே பசிக்குதே நினைச்சுண்டு விரதம் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. காலையிலே போய் சுவாமி தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டு அழகா நீங்க ஒரு பொழுது விரதம் இருந்தாலே போதுமானது. ஒரு பொழுது மட்டும், அதாவது விரதம்னு சொன்னா என்ன அர்த்தம்? நம்முடைய மனதினை கட்டுப்படுத்த வேண்டும். பக்கத்து வீட்டில் மசால் வடை போட்டுட்டு இருக்காங்க, அந்த வாசனை வருது, அடுத்தவங்க வீட்டில் ஏதோ பிரச்சனை, அவங்க சண்டை போட்டுட்டு இருக்காங்களே, டிவியில் இந்த சினிமா ஓடிட்டு இருக்கேன்னு சொல்லி நம்முடைய சிந்தனைகளை சிதறவிடக்கூடாது. மெய் வாய் கண் மூக்கு செவி அத்தனையுமே கட்டுப்படுத்தி மற்ற வீட்டில் ஏதோ ஒரு வாசனை வந்தால் கூட அதன் மேல் நம்முடைய ஈடுபாடு என்பது செல்லக்கூடாது. நம்முடைய மனதினை கட்டுப்படுத்துவதுதான் உண்மையான விரதம் என்பது. இதனை sashti viratham என்பது மிகவும் அற்புதமான பலனை தரக்கூடியது. இது எத்தனை நாட்களுக்கு சார் இருக்கணும்னு சொன்னா, நம்ம எதை நினைத்து பிரார்த்தனை செய்கிறோமோ அது முழுமையாக நிறைவேறுகின்ற வரை இந்த விரதத்தினை மேற்கொண்டுதான் ஆக வேண்டும். ஒரு குழந்தை பேறு வேண்டி நம்ம விரதம் இருக்கோம்னு சொன்னா வயிற்றுல குழந்தை வந்த உடனே அந்த விரதத்தினை நிறுத்தி விடக்கூடாது. அந்த பெண்ணால் விரதத்தினை தொடர முடியவில்லை என்று சொன்னாலும் அவருடைய கணவனானவர் கண்டிப்பாக இந்த விரதத்தினை குழந்தை பிறக்கின்ற வரையிலேயே இந்த விரதத்தினை மேற்கொண்டுதான் வர வேண்டும் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி ஏதோ ஒரு கோர்ட்டு கேஸ்ன்னு வரும்பொழுது அந்த கேஸ் தீர்ற வரைக்குமே, அது முடிஞ்சு அதற்கான பலன் கிடைக்கின்ற வரையில் இந்த விரதத்தினை கண்டிப்பாக மேற்கொண்டு வர வேண்டும். மேற்கொண்டுதான் பாருங்களேன், நிச்சயமாக உங்களுக்கு கைமேல் பலன் கிடைக்கும். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.